ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என் தங்கச்சி பண்ண சொரக்காய் உருண்டை குழம்பு பார்க்கலாம். உருண்டை போடுறதுக்கு குழம்பு ரெடி பண்ணலாம். கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு சாப்டு ஆனியனு, அப்புறம் தேவையான அளவுக்கு கறிவேப்பிலை போட்டுக்குங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்குங்க. அப்புறம் வெங்காயம் வணங்கின பிற்பாடு மஞ்சத்தூள், கறி மசாலா தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள், அது தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. அஞ்சாறு தக்காளி எடுத்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. மசாலா பச்சை வாசம் போனதையுமே அரைச்சி வச்சிருந்த தக்காளியை வந்து நீங்கள் வந்து கடாயில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா வந்து உருண்டை போட்டதுமே வந்து தண்ணி இழுக்கும், குழம்பு வந்து கெட்டியாயிரும். அதனால் வந்து நிறைய தண்ணி ஊற்றி நம்ம இப்போ வந்து சிம்மில் வச்சிடலாம். சொரக்காய் உருண்டை பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். சொரக்காயை வந்து மெலுசாக சீவிட்டு சொரக்காயில் இருக்க தண்ணியை வந்து புழிஞ்சு எடுத்துருங்க. புழிஞ்ச தண்ணியை வந்து நீங்கள் திருப்பி குழம்புல ஊற்றிக்கலாம். போண்டா செய்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் கலந்து வச்சுக்கலாம். வெங்காயம், புதினா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் வந்து சாப் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். என் தங்கச்சி வந்து சக்தி மசாலா பஜ்ஜி போண்டா மிக்ஸு வந்து போட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. வச்சு வச்ச உருண்டையை வந்து எண்ணெயில் போட்டு கோல்டன் ஃப்ரை ஆனதையும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் ஆனதையும் ஃப்ரை பண்ண உருண்டையை வந்து கொதிக்கிற குழம்புல போடணும். அப்புறம் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து சர்வ் பண்ணலாம். ஏன்னா உருண்டை ஊறி இருக்கும். என் தங்கச்சி பண்ண சொரக்காய் உருண்டை குழம்பு ரெடி. நான் அந்த குழம்பு ஃபஸ்ட் டைம் தாங்க சாப்பிட்றேன். நல்லா இருந்தது. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.